ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக. குருவடி திருவடிகளே சரணம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலைசித்த தேவி சபை நமக நமக. இன்று பூஜை ஏற்று பெரும் ஆனந்தத்தோடு எங்களுக்கெல்லாம் ஆசி வழங்கிய பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமணி திருப்பாதங்களை வணங்கி, இங்கு இல்லாத ஆற்றல் எந்த ஆற்றலும் இல்லை, அனைத்து பேராற்றல்களும் அமைந்திருக்கும் இந்த பிரபஞ்ச சபையில் நாங்களும் அமர்ந்து ஏதோ எங்களால் முடிந்த கைங்கரியம் செய்வதற்கும் உங்களின் சீடர்களாய் இங்கே அமர்வதற்கும் அனுமதி அளித்து எங்களை ஆசி கூறி அரவணைத்து அமர்ந்திருக்கும் ஐயனே, தங்கள் மழலை நல்ல தேர்வு எழுதி முடித்துள்ளார். இதற்கு பின்னும் அவன் என்ன என்ன மேற்கொள்ள வேண்டும் என்பதை தாங்களே அறிவீர்கள். எனவே அவன் நன்றாக தேர்வு எழுதி திரும்பி வந்தமைக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கள் பொற்பாதங்களில் சமர்க்கின்றேன். குருவடி திருவடிகளே சரணம்.
சிவசபையின் முதல் நாடியாம் அருள்நிலை கொண்ட ஜீவ நாடி அமர்ந்த தலமாய் கோவில் மாநகரில் அருள்பாலிக்கும் செண்பகவள்ளி புவனநாதரின் இணையாய் அமர்ந்த அகத்தியன் தடாகமது விளங்கி வரும் அற்புதமான அத்தலமதிலிருந்து இறைசபை நாடி வந்து உயர் சபை சீடர்களாய் உன்னத சீடர்களாக தன் இல்லமதில் அருள் சற்சங்க பெருவிழா கண்டு நற்சீடர்களாக தன்னோடு இணைந்தவர்களையும் சற்சங்க பெருவிழாவில் கலந்து கொள்ள வைத்து ஆற்றலோடு வளம் வருகின்ற சீடர் தம்பதியர் மழலையர்க்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நம.
முப்பெருமகா மூர்த்திகள் அமர்ந்து தவம் காணும் அற்புதமான நற்கொடி மரம் உயர்ந்து நிற்கின்ற நிலைபோல் தொடர்கின்ற முயற்சிகள் யாவற்றிலும் நல் தேர்ச்சி நிலை பெற்று உயர் நிலைகாண அற்புதமாய் நல்ல ஆசிகள் அகத்தியன் யாம் விஸ்வ சிவ சபையாய் மாறி நிற்கும் இக்கணமதிலே ஏகாதசி பெருநாயகன் அனுக்கிரக ஆசியையும் அகத்தியன் ஆசியையும் சிவமகா வாலை சித்தன் ஆசியையும் ஒன்றாக இணைத்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசியாய் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஆசி கொடுத்தாச்சு.